நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த 120 காம்போ வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து 5 பிளான்ட் வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து இலவச செடி ப்ளஸ் வந்து courier charges மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது ஏன் எல்லாமே நினச்சி பார்ப்பாங்க, 120க்கு ஏன் இந்த பிளான்ட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். ப்ளஸ் நிறைய பேருக்கு வந்து பிளான்ட் ரொம்ப சின்னதாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் மென்ஷன் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட் வந்து நாங்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறது இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்தால் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுக்கோசரம் நம்ம எல்லா கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம், courier charges மட்டும் பே பண்ணால் போதும், எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பண்ணோம். பட் நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃபர் வந்து அதிலே கேசவர்த்தினி மெடிசன் பிளான்ட் கொடுக்க போகிறோம். ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் வந்து மெடிசனில் வந்து கேசவர்த்தினி, அதுவும் வந்து சின்ன பிளான்ட்டாக கிடையாது, மதர் பிளான்ட்டாகவே வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க போகிறோம். அதுவே ஒர்த்தான ஒரு பிளான்ட் தான். பட் இருந்தாலும் இந்த ரெயின்லேயும் வந்து அதிகமாக இருக்கிறனால இதுவும் சேர்த்து வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஒயிட் கலரு, ரெண்டாவது வந்து பிங்க் கலரு. பிங்க் கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். ஒரு கவர்ஸில் வந்து எத்தனை பல்ப் இருக்கோ அத்தனை பல்பை வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து எடுத்து வச்சு கொடுத்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். மினிமம் பார்த்திங்கன்னா ஒயிட் ஆர் பிங்க்கில் வந்து ஒரு பல்ப் வச்சிங்கனாவே அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து மினிமம் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒயிட் கலர்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கினீங்கன்னா 10 பல்பு வச்சு கிடைக்கும். 8லேருந்து 10 பல்பு வந்து கிடைக்கும். அதே வந்து பிங்க் கலரும் சேம் அதில் தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் மாதிரி தெரியும். மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டானது, ஈவினிங்காக ஒரு தெரியும். இந்த கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 3 ஆர் 4 தான் கிடைக்கும். ஏன்னா இது வந்து பெரிய வெங்காயத்தில் வந்து மீடியம் ஸ்டேஜில் வந்து இருக்கிறது தான். இது வந்து 3 ஆர் 4 மட்டும்தான் கிடைக்கும். ஒரு பேக்கெட்டில் வந்து மினிமம் 3 ஆர் 4 மட்டும்தான் இருக்கும். இந்த கலர்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி காம்போ ஆஃபரில் வந்து கொடுக்க கிடையாது. அதுக்கப்புறமா லாஸ்ட் டைம் தான் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம். அட்வர்டைஸ் பண்ணலை, பட் இருந்தாலும் வந்து கொடுத்தோம். இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து எல்லாருக்குமே இந்த கலர்ஸ் வந்து வரப்போகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து விதைனாலையும் வரும், ப்ளஸ் வந்து கிழங்குனாலையும் வரும். இது 2 டைப்பாக வந்து இருக்குது. விதைனாலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகி மினிமம் பார்த்திங்கன்னா 3 ஆர் 4 மந்த் வந்து டைம் எடுத்துக்கும். கிழங்குனாலையும் சேம் அதே தான், ரொம்ப ஸ்லோ க்ரோத்து தான். கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கேசவர்த்தினி மெடிசன் பிளான்ட்டை ஹேர் க்ரோத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஹேர் க்ரோத்துக்கு இது மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி யூஸ் பண்ணுவாங்க, பொடுகு தலை யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கேசவர்த்தினி நம்ம மெடிசன் பிளான்ட்டு மதர் பிளான்ட்டு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கு, அதாவது ஃப்ரீ பிளான்ட் வந்து கொடுக்க போகிறோம். இல்லை எனக்கு வந்து ரோஸ்மெரி வேணுன்னா நீங்கள் தனியாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வந்து சார்ஜஸ் இருக்கும். ரோஸ்மெரியும் பிளான்ட்டாகவும் கிடைக்கும், மதர் பிளான்ட்டாகவும் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரோஸ்மெரி வந்து பவுட்ராக கூட நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் வேணும்னா கேட்டு வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா half KG R 1 KG வந்து அளவுக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.